Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான இந்த milagai bajji தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு இந்த ரெய்னி சீசன், அப்புறம் இந்த எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த சம்மர் சீசன்லாம் வந்து அவ்வளோவா டெம்ப்ட் ஆகாது. ஆனால் இந்த ரெய்னி சீசன் வந்தால் மட்டும் ஏதாவது சாப்பிட்ணும், ஏதாவது அந்த மாதிரி அந்த டெம்ப்டிங்க்கு இந்த bajji போண்டா அதெல்லாம் ஒரு ஃபேண்டசின்னு சொல்லலாம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஹேபிட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நான் இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த bajji மாவு எல்லாமே போட்டால் ஒரு மாதிரி சவுக் சவுக்குன்னு அப்படியே நின்றோம், இல்லை வந்து மொறு மொறுன்னு இருக்காது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் கரெக்ட் பண்ணிக்கலாம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஒரு டப் எடுத்திருக்கேன். ஸோ நான் ஏன் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன்னா, நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பாத்திரம் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த வெஜிடபிள், நம்ம எந்த வெஜிடபிள், ஒரு bajji மிளகா இருக்கலாம், இல்லை ஒரு உருளைக்கிழங்கா இருக்கலாம், எது நம்ம போட்டாலுமே அது வந்து அந்த மசாலா வந்து ஃபுல்லாக வந்து அதுக்குள்ளே போகாது. ஏன்னா அது பாதியில் நின்று வந்துடும். ஏன்னா அந்த பாத்திரம் வந்து சின்னதாக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கங்க. அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த 250 கிராம்ஸ் கடல மாவு நான் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. இது கடையில் வாங்கினது தான். ஸோ இந்த கடல மாவை நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். எந்த மாவு ஐட்டம்னா இருக்கட்டும்ங்க, ஒரு வாட்டி நீங்கள் ஒரு சேஃபர் சைடுக்கு நீங்கள் சல்லடியில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் இந்த மாவு வந்து ஃபுல்லாக நான் வந்து ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு சேஃபர் சைடு, ஏன்னா சில சமயம் வந்து கல் இருக்கும், டஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ என்ன தான் நம்ம குவாலிட்டியாக வாங்கினாலும் அது இருந்தே இருக்கும். ஸோ பார்த்து ஒரு வாட்டி சலிச்சு எடுக்கிறது சேஃபர் சைடு. ஸோ இப்போ அடுத்ததை நான் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், ஒரு ஹாஃப்னா இந்த கரண்டியில் நான் ஹாஃப் ஆட் பண்ணிக்க போகிறேன். அதில் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக காஷ்மீரி மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன். அதுக்கு அடுத்ததாக இந்த bajji மாவுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய பேர் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோன்னா, இதோட ஸ்டாப் பண்ணிடுவீங்க. மட்டும் தண்ணி போட்டு அப்படியே வந்து bajji மாவு வந்து ரெடி ஆகிடும். நம்மளும் வந்து எந்த வெஜ்ஜஸ் இருக்கோ அதை போட்டு நம்ம எடுத்துருவோம். ஆனால் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஸோ இப்போ அந்த மிக்சரெல்லாம் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு.
அதுக்கு அடுத்ததாக ஒரே ஒரு சிட்டகை நான் வந்து இதை ஆட் பண்ணிக்கிறேன், இங்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ இது வந்து எல்லா பக்கமும் வந்து நல்லா பைண்ட் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் அடுத்ததாக. ஸோ இப்போ அடுத்ததாக நான் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ மாவு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா, தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதோட நெக்ஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி மாவு பேசும் போதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாவு வந்து நம்ம லூஸாக தான் பிசைய போகிறோம். ஸோ இந்த மாதிரி இது கட்டி கட்டினா கூட பிரச்சனை இல்லை. ஸோ எப்போவுமே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் ஒரே வாட்டி நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி சல்லுன்னு ஆகிடும். மறுபடியும் நீங்கள் வந்து கடல மாவு ஆட் பண்ணும், அரிசி மாவு ஆட் பண்ணும், மெஷர்மெண்ட் மிஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வரணுங்க. இங்கே பாருங்கள், இந்த போரிங் கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வரணும். ஸோ இந்த ஓரளவுக்கு போரிங் இருக்குங்களா, அதே அளவுக்கு அது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி திக்காக இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம போடுற வெஜ்ஜஸ்லலாம் வந்து அந்த மாவு வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். நான் போட்ட அந்த காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நல்லா கலர் கொடுத்துருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கலர் கொடுக்குதுங்க அது. இப்போ அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்மக்கிட்ட இருந்து நான் வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி வந்து bajji மிளகாவும் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான வெஜ்ஜீஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இது வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆல் செட். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாவு ரெடியாக இருக்குது. எண்ணெய் பக்கத்தில் வந்து சூடாயாச்சு, மீடியம் சூடில் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணோன்னா, இவனில் ஒருத்தனை எடுத்து இந்த மாவில் அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு நல்லா இந்த மாதிரி அவனை பெரட்டிட்டு எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அப்படியே எண்ணெயில் விட்டிங்கன்னா இந்த பாயிலிங் கன்சிஸ்டன்சியில் வரணுங்க. அப்படியே வெந்து வரணுங்க, நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அடுத்தவனையும் நல்லா இப்படி கோட் பண்ணி அவனை ஒரு பக்கம் விட்டுடலாம். அப்படியே அது ஃப்ரை ஆகி அந்த கிறிஸ்பியாக அது மேலே வரும். அது பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த கலரு, அந்த மிளகாத்தூள் நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த காஷ்மீரி மிளகாத்தூளோட அந்த கலரு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் இந்த 3 போட்டிருக்கேன், வெயிட் பண்ணலாம்.
ஸோ இப்போ பாருங்கள், அது கிறிஸ்பியான உடனே அப்படி மேலேயே வரும். ஸோ அப்படி மேலே வந்தோடனே நம்ம என்ன பண்ணோன்னா லைட்டாக அது இப்படி டேர்ன் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒரே பக்கம் வெந்துச்சுன்னா அப்புறம் மேலே இருக்கிற அந்த மாவு போகாது. ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் அது வெந்து வரணும். ஆனால் இந்த மாதிரி மிளகா bajji போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் இப்போ தான் வந்து cooking ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மிளகா bajji எல்லாம் ப்ளீஸ் don't try பண்ணாதீங்க. உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த விதை வந்து எண்ணெயில் தெரியாமல் நீங்கள் மசாலா வந்து சரியாக கோட் பண்ணாமல் வெறும் அந்த மிளகா மட்டும் அந்த இதில் பட்டுச்சுன்னா தெறிக்குங்க, பயங்கரமாக தெறிக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பழகிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வந்திருக்கு. ஸோ எண்ணெய்லாம் நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே நான் ஒரு பேனுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா bajji எல்லாமே அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக அழகாக ரெடியாகி வந்தாச்சுங்க. அதுக்கு கூட சட்னி இல்லைன்னா எப்படி? இப்போது நம்ம ரோட் சைட்லலாம் அந்த சட்னி தருவாங்க பார்த்தீங்களா, அந்த சட்னி தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எப்படின்னா இது நான் வந்து ஒரே ஒரு கை எடுத்திருக்கேன். அது இதுலேயே வந்து புதினாவும் சேர்த்துருக்கேன், கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக இந்த பச்சை மிளகா இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூடவே அடுத்ததாக இந்த பச்சை மிளகா நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோமா, அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் லெமன் ஜூஸ் விடுங்க. அது மட்டுமே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள்கிட்ட இஞ்சி இருந்துச்சுன்னா ஒரே ஒரு சின்ன பல்லு இஞ்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் அவ்வளோவா ராவாக எனக்கு பிடிக்காது, அதனால நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம bajji அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த சட்னி கூட அதை வச்சு சாப்பிடும்போது ஆஹா அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த மழை காலத்துக்கு ஸோ நைஸ். இதோட ஒரு பெட்டரான ஸ்நாக்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye bye.